செட்டிநாட்டு மீன் குழம்பு எப்படி செய்வதாக சொல்லித்தாரேன் வாங்கள்.
நல்லா மீனை நன்றாக அலசி வச்சுக்கணும். நல்லா எடுத்து வச்சு சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நன்றாக வெட்டி வச்சுக்கணும். நல்லா கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, புளி எல்லாம் நன்றாக கரைச்சிக்கணும். நல்லா புளி நல்லா கரைக்கணும். நல்லா அப்படியே ஒரு வடிகட்டி வச்சுக்கணும். சுவையாகவும் இருக்கும், நீட்டாகவும் நல்லாவும் இருக்கும். எண்ணெயை கடாயில் ஊற்றணும். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சோம்பு, வெந்தயம் எல்லாம் போட்டு சேர்த்து நல்லா செவக்க விடணும். இந்த செவந்த உடனே நன்றாக வெங்காயத்தில் போட வேண்டும். இந்த வெங்காயம் நல்லா செவந்த உடனே தக்காளியை போட வேண்டும். தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா செவக்க நல்லா வதக்கணும். நல்லா சுவையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும். அது வதந்த உடனே கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கணும். நல்லா செவக்க விடணும். நல்லா செவந்த உடனே, நல்லா செவந்தா நல்லா இருக்குங்க. இதை கரைச்சி இது ஊற்றணும். நல்லா கலக்கி நல்லா ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கி விடணும். கலக்கி விட்டு நன்றாக மூடி வச்சிடணும். இப்போ மூடி வச்சிடணும். சுவையாக இருக்கும். மூடிடுங்க. நன்றாக மூடிட்டு சுவையான நன்றி மூடி வச்சுருவோம். மூடி வச்சுருவோம் குழம்பை. இன்னும் மூடலை. தேங்காய் கொஞ்சோண்டு அதில் ஊற்றுனோம்னா நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். மீன் போடுறேன். இந்த மீனுக்கும் குழம்புக்கும் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் போல் தோணிக்கிட்டே இருக்கும். நல்லாயிருக்கும். நீட்டான சுவையான மீன் குழம்பு, செட்டிநாட்டு மீன் குழம்பு.
நெத்த நெத்த நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய், நேற்று வச்ச மீன் குழம்பு இங்கே இழுக்குதையா.
சூடான சாப்பாடு ரெடி. செட்டிநாட்டு மீன் குழம்பு. இது நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.